அல்லாஹ் ஆதம் படைக்கிறதுக்கு முன்னாடி ஷைத்தானை படைச்சாங்க. ஷைத்தான் வழிகெடுக்க ஆரம்பித்தான் மனுஷங்களை. அல்லாஹ்க்கு ஷைத்தான் படைக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும் ஷைத்தான் எப்படி ஒரு செய்வான்னு. அது ஏன் அல்லாஹ் எதுவும்?
அதாவது முதல்ல இறைவன் படைத்தது ஷைத்தான், அதற்கு பின்னாடி மனிதனை இறைவன் உருவாக்குகிறான். ஷைத்தான் தான் மனிதனை கெடுப்பான்னு தெரியுதுல்ல, அப்படிப்பட்ட ஒரு இனத்தை இறைவன் ஏன் படைக்கணும்? அதாவது ஷைத்தானை ஏன் படைக்கணும்? ஏன் இந்த கேள்வி முன் வைக்கிறாங்கன்னா, ஷைத்தான் இல்லை என்றால் நான் தண்ணி அடிக்க மாட்டேன், ஷைத்தான் இல்லை என்றால் நான் சினிமா பார்க்க மாட்டேன், ஆபாசம் பார்க்க மாட்டேன், அடுத்த ஆளை திட்ட மாட்டேன், ஏச மாட்டேன், இதை மாதிரி எந்த தீமையும் செய்ய மாட்டேன். ஏன்னா தீமைக்கு மூல காரணமே சைத்தான் தானே. அவனுடைய தூண்டுதல்னால, அவனுடைய ஏவல்னால தான் நாம் தப்பெல்லாம் பண்ணுறோம். சைத்தானே இல்லை என்றால் எல்லாருமே நல்லவனாக ஆயிடுவோம்ல, இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது, சண்டை இருக்காது, சச்சரவு இருக்காது, பள்ளிவாசலை இடிக்கணும், இடித்து கோயிலை கட்டணும் அப்படிங்கிற பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ நிம்மதியாக இருந்துடலாம் தானே அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கேள்வியை அவங்க முன் வைக்கிறாங்க. முதல்ல இந்த கேள்விக்கு பதிலுக்கு வர்றதற்கு முன்னாடி இறைவனுடைய நியதின்னு ஒன்று இருக்குதுல்ல, அந்த நியதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தை ஏன் படைச்சான், உங்களையும் என்னையும் ஏன் படைச்சான், எல்லா உயிரினங்களையும் ஏன் படைச்சான், அதுக்கு ஒரு நியதியை, ஒரு வரையறையை இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது, இறைவன் சொல்லித் தருகிறான். என்ன நியதி? இந்த உலகம் என்பதை சோதனை கூடம் அப்படிங்கிறான். ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி யபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. வாழ்வையும் மரணத்தையும் நான் படைத்திருக்கிறேன், எதற்காக வேண்டி? உங்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்று சோதிச்சு பார்க்கறதுக்காக. நல்லவர் கெட்டவர் என்று சோதிச்சு பார்க்க வேண்டும் என்பதற்குத்தான் மனுஷனையே அல்லாஹ் படைச்சானான். மனுஷன் நல்லவனாகவே வாழணும் அப்படிங்கிறதுக்காண்டி மனுஷனை படைக்கலை, அல்லது கெட்டவனாகவே எல்லாருமே ஆதம் நபியில இருந்து கடைசி மனுஷன் வரையும் அத்தனை பேரும் கெட்டவனாக இருக்கும் அப்படின்னா படைக்கலையாம். ரெண்டும் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்குத்தான் மனிதனை நான் படைச்சிருக்கிறேன். இன்னொரு ஹதீஸுகளில் ஆயத்துகளில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உலகம் என்பதே சோதனை கூடம்தான். இந்த உலகம் என்பதே முழுக்க முழுக்க சோதனை. சோதனை பண்ணுறதுக்கு தான் இந்த உலகத்தையே படைச்சிருக்கிறான், மனுஷனையும் படைச்சிருக்கிறான். இது இறைவனுடைய நியதி. இப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஒருத்தன் நல்லவனாகவே எல்லாருமே, இப்போ அந்த பஹ்ரைனில் இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லவர்கள் அப்படின்னா கெட்டவனை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? சோதனை எப்படி பண்ண முடியும்? சோதனைன்னு ஒன்று பண்ணுறதா இருந்தால் ரெண்டையும் கொடுத்து தானே பார்க்கணும். நல்லதும் இருக்கணும், கெட்டதும் இருக்கணும். அப்போ நம்ம நல்லதை எதை எடுக்கிறோம், கெட்டதை எதை எடுக்கிறோம் அப்படின்னா தானே சோதிக்கவே முடியும். சோதனைக்கு எதுவுமே இல்லாமல் இருந்தால் எல்லாருமே நல்லவர்களாக தானே இருப்பாங்க.
அதனால இஸ்லாம் இந்த உலகத்தையே எப்படி வச்சிருக்குது அப்படின்னா, எல்லாரையும் நான் சோதிக்க போகிறேன். எதுக்கு அல்லாஹ் சோதிக்கணும்? மறுமன்னு ஒன்று இருக்குது, அதில் சொர்க்கம் நரகம் ரெண்டும் இருக்குது. சொர்க்கத்துக்கு சில பேரை போடணும், நரகத்துக்கு சில பேரை போடணும். அதுக்கு உண்டான ஒரு பரீட்சை உலகம் தான் இந்த உலகம். பரீட்சை எழுதக்கூடிய ஒரு இடம். பரீட்சை எழுதுறதா இருந்தால் முதல்ல என்ன செய்வோம்? நம்ம எல்லாருமே பரீட்சையில் பாஸ் பண்ணி தானே படிச்சுட்டு தானே வந்திருக்கிறோம். பரீட்சைக்கு என்ன செய்வாங்க? சில புத்தகங்களை தருவாங்க. கொஸ்டின் எப்படி இருக்கும்? தப்பான கொஸ்டினும் இருக்கும், ரைட்டான கொஸ்டினும் இருக்கும், ரெண்டும் இருக்கும். ரெண்டையும் சேர்த்தானே நம்ம அதுக்கு பதிலை வந்து கரெக்டாக எழுதினால் பாஸ் ஆகும், தப்பாக எழுதுனோம்னா ஃபெயில் ஆகும். ரெண்டு கொஸ்டின் தானே வைப்பாங்க. ரெண்டு கொஸ்டினையும் வைத்து கொண்டு தான் மனுஷனை வந்து சோதிக்க முடியும். ஒன்றை மட்டும் வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், எல்லாரும் பாஸ் தான். இப்போ உதாரணத்திற்கு இந்த பரீட்சை எழுதுறோமா இல்லையா, டிக்டேஷன் வச்சு கொடுப்பாங்க, சரியா தவறா அப்படின்னு ரெண்டையும் தான் வைப்பான். நம்ம வந்து பார்த்து இது சரி இது தப்புன்னு வைக்கணும். எதுக்குப்பா சரியா தவறான்னு ரெண்டு கொஸ்டின் ஏன் வைக்கிற? ஒரே ஒரு கொஸ்டினை மட்டும் வை, சரி அப்படின்னு மட்டும் வை, அது மாதிரி உள்ள கேள்வி மட்டும் தான் அப்படின்னா எல்லாரும் தான் பாஸ் ஆகிடுவோமே. செக் பண்ணுறதுக்கு பாஸ் ஆகிறதா இருந்தால் சரின்னு இருக்கணும், தப்புன்னு இருக்கணும். எது சரியோ அதுக்கு மட்டும் நீ டிக் பண்ணு, உனக்கு ஒரு மார்க்கு அப்படின்னா ரெண்டும் இருந்தால் தானே அப்படி மார்க் போட முடியும். இல்லை என்றால் என்ன நிலை ஏற்படும்? நான் சரியான எது நியாயமான நேர்மையான பதிலோ அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட கொடுத்தாச்சுன்னா நீங்கள் எல்லாத்தையும் டிக் பண்ணிட்டு போயிருவீங்களே. நீங்கள் பாஸ் ஆனீங்களா ஃபெயில் ஆனீங்களான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதே லாஜிக் தான். இறைவனும் என்ன செய்கிறான் என்றால், உனக்கு சொர்க்கம், நீ பாஸ் ஆனால் உனக்கு சொர்க்கம், ஃபெயில் ஆனால் உனக்கு நரகம், அதனால் ரெண்டும் உனக்கு தேவை. இதுதான் இறைவனுடைய நியதி. அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, நல்ல செய்திகளை சொல்வதற்கு நபிமார்களை அல்லாஹ் அனுப்புகிறான். மனுஷனை வழிகெடுக்கிறதுக்கு, கெட்ட செய்திகளை தூண்டுவதற்கு ஷைத்தானை அல்லாஹ் அனுப்புகிறான். ரெண்டையும் அனுப்புகிறான். உன்னுடைய பார்வையில் இன்னா இருக்குது நல்ல செயல், இன்னா இருக்குது கெட்ட செயல். கெட்ட செயலுக்கு ஷைத்தான், நல்ல செயல்களுக்கு நபிமார்கள், ரெண்டும் இருக்குது. நீ எதை எடுக்க போற? உலகமே சோதனை தானே. சோதனையில் ஒன்றை மட்டும் வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, ரெண்டும் வேணும், இதுவும் வேணும் இதுவும் வேணும். இந்த ரெண்டையும் வச்சு தான் அல்லாஹ் சோதிக்கிறான். அதுக்கு தான் சைத்தானை உருவாக்கி இருக்கிறானே தவிர நம்மளை வந்து சொர்க்கத்தில் போடணும் என்பதற்காக வேண்டி, நரகத்துக்கு நீ போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அது இறைவனுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் நம்மளை இப்படி உருவாக்கி இருக்கிறான். இதில் வந்து சைத்தான் இல்லைன்னு வைங்களேன், எல்லாருமே நல்லவர்களாக தான் இருப்போம். அல்லது நபிமார்கள் இல்லைன்னு வைங்களேன், அத்தனை பேரும் கெட்டவர்களாக தான் இருப்போம். இது வந்து சோதனை செய்வதற்கு லாயக்கில்லை. சைத்தானே இல்லாமல் நபிமார்கள் மட்டும் இருந்தார்கள், நம்மள்கிட்ட வந்து கெட்ட செயலே இல்லை அப்படின்னா அது சோதனை கூடமா? சோதனை கூடம் இல்லை. சரி, நம்ம நபிமார்கள்னா இல்லை, சைத்தான் மட்டும்தான் இருக்கிறான். எதை செய்வதாக இருந்தாலும் தீமையை தான் செய்வோம், கடவுளுக்கு மாற்றமாக தான் செய்வோம், அது ஒன்று தான் இருக்கிறது அப்படின்னா அதுவும் சோதனை கூடமா? அப்பவும் சோதனை கூடம் கிடையாது. ரெண்டும் இருக்கணும், ப்ளஸும் இருக்கணும் மைனஸும் இருக்கணும். மைனஸில் போனால் உனக்கு நரகம், ப்ளஸில் போனால் உனக்கு சொர்க்கம். அந்த அடிப்படையில் தான் இறைவன் நபிமார்களையும் அனுப்பியிருக்கிறான், சைத்தானையும் அனுப்பி வைத்திருக்கிறான், நம்மளுக்கு அறிவையும் தந்திருக்கிறான்.
அறிவையும் தந்து எது நல்லது எது கெட்டது பார்த்து நீ சிந்திச்சு முடிவெடு என்ற அதையும் தந்திருக்கிறான்.